பத்ர் என்பது மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையே உள்ள ஒரு இடமாகும். இந்த இடத்தில்தான் மக்காவை சார்ந்த இணை வைப்பாளர்களுக்கும் இடையே போர் நடந்தது. எனவே இப்போருக்கு பத்ர் போர் என்று பெயர் வந்தது. இப்போர் ஹிஜ்ர் 2ஆம் ஆண்டின் ரமதான் மாதம் 17ஆம் நாள் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவாசிகளின் வியாபார கூட்டத்தை பிடிப்பதற்காக பல்வேறு வகையான படைப்பிரிவுகளை அனுப்பினார்கள் என்பதை நாம் முன்னர் கண்டோம். மக்கா இணை வைப்பாளர்கள் முஸ்லிம்களை எவ்வாறெல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை நாம் முன்னர் கண்டோம். முஸ்லிம்கள் சொந்த நாடான மக்காவை துறந்து மனைவி மக்கள் சொத்து சுகங்களையெல்லாம் இழந்து மதீனாவை நோக்கி நாடு துறந்து சென்றார்கள். முஸ்லிம்கள் மதீனாவிற்கு வந்த பிறகும் கூட குறைஷிகள் முஸ்லிம்களை அழிப்பதற்கு பல்வேறு விதமான சதி திட்டங்களை தீட்டினார்கள். இந்நிலையில் மக்காவாசிகளின் வியாபார கூட்டம் அபூ சுஃபியான் என்பவரின் தலைமையில் ஷாமிலிருந்து திரும்பி வரும் தகவல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. முஸ்லிம்களை அடியோடு அழிக்க நினைக்கும் மக்கா காஃபிர்களின் இந்த வியாபார கூட்டத்தை பிடித்தால்தான் அவர்களின் பொருளாதார வலிமையை வீழ்த்த முடியும் என்ற எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் புறப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 310க்கும் அதிகமான வீரர்களுடன் வெளியேறினார்கள். அதில் முஹாஜிர்கள் 80க்கு அதிகமானவர்களும் 230 அன்சாரி சஹாபாக்களும் இருந்தனர். முஸ்லிம்களிடம் ஒன்றிரண்டு குதிரைகளும் குறைவான ஆயுதங்களுமே இருந்தன. முஸ்லிம்கள் தங்களுடைய வியாபார கூட்டத்தை கைப்பற்றுவதற்காக படை திரட்டி வருகிறார்கள் என்ற தகவல் குறைஷிகளின் வியாபார கூட்டத் தலைவராக இருந்த அபூ சுஃபியான் அவர்களுக்கு எட்டியது. எனவே மக்காவாசிகள் தங்களுடைய வியாபார கூட்டத்தை பாதுகாப்பதற்காக மிக பெரும் படையுடன் புறப்பட்டனர். மக்கா காஃபிர்களின் படையில் 1300 வீரர்கள் இருந்தனர். அவர்களிடம்